நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள் நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ சுந்தர சுந்தரவடிவேல் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் கடைசி மாதமான டிசம்பர் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குது என்ன செய்ய மாதிரி விஷயங்களை செய்யலாம் கிரக மாற்றங்கள்லாம் எப்படி இருக்குது ஆமா அந்த கிரக மாற்றங்களுக்கு தக்கவாறு என்ன விதமான வழிபாடுகளை செஞ்சு கொள்ள முடியும் அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழுமையாக நம்ம இந்த வீடியோ மூலமாக நம்ம பார்க்க இருக்கோம் இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குது என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதை பற்றியும் முழுமையான விஷயத்தை தொடர்ச்சியாக பாருங்க இப்போ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம் ராசி காலப்புருஷனின் முதல் ராசியா இருக்கக்கூடிய மேச ராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாசத்துல பாருங்க கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பற்றி முதல்ல பார்க்க போறோம் இப்ப நிலைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுடைய ராசியிலிருந்து நான்காம் இடத்துல குரு பகவான் உச்ச வக்கிரவத்துல இருக்கிறார் அடுத்து ஐந்தாம் இடத்துல பாருங்க கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு நிலை ஏழாம் இடத்துல புதன் எட்டாம் இடத்துல சூரியன் செவ்வாய் சுக்கிரன் இணைவோட இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது அடுத்து பதினோராம் இடத்துல ராகுவும் பனிரெண்டாம் இடத்துல சனி பகவானும் இருக்கிறாங்க இதுதான் கிரக அமைப்பு உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு சோ மேச ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எதிலும் பார்த்தீங்கன்னா தைரியம் தன்னம்பிக்கை துணிச்சல் எதையும் எதிர்கொள்ளும் ஆற்றல் தர்ம சிந்தனை உடையவர்களாக இருக்கக்கூடியவர்கள் நீங்க உங்களுக்கு இந்த கிரக அமைப்புகள் பாத்தீங்கன்னாக்க ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு விஷயம் போயிட்டு தான் இருக்கு அதில் எந்த மாற்றமும் கிடையாது போயிட்டு தான் இருக்கு உங்களுக்கு சனி பகவான் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார் விரயச்சனியாக அமர்ந்திருக்கிறார் எதுலயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அதாவது என்னன்னா வீண் செலவுகளை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது அதே நேரத்துல புது தொழில் முதலீடுகள் எதுவும் நீங்க செய்யணும் அப்படின்னு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா தொழில் முதலீடுகள் செய்யணும்னு முயற்சி பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன நிலை இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு பண்ணுங்கள் என்ன நட்சத்திரம் நீங்கள் என்ன புத்தி இப்போ இருக்குது அது உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா நடந்துக்கிட்டு இருக்க புத்தியின் கிரகம் உங்களுடைய ராசி நட்சத்திர ராசி அமைப்பில் எந்த ஸ்தானபலம் பெற்றிருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு பண்ணணும் ஏன்னா இந்த ஏழரை சனின்னு சொல்லக்கூடிய விரேச்சனி காலத்தில் இந்த மாதிரி நம்ம எதையாவது புதுசாக செய்யல பல்வேறு விதமான சங்கடங்களை கொண்டு போய் சேர்த்துரும் அது மட்டும் இல்லைங்க புது முதலீடுகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க சாதாரண விஷயம் அல்ல நீண்ட நாள் உங்களுடைய சேமிப்பாக இருக்கும் நீண்ட நாள் உங்களுடைய சேமிப்பாக இருக்கும் சேமிப்பு பணத்தை கொண்டு போய் போடையிலையோ அதை கடன் வாங்கி ஒரு முதலீடு செய்யலையோ அதிலிருந்து வருமானம் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு சூழ்நிலையை அறிந்து செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அடுத்து உங்களுடைய ராசிநாதன் நல்ல பலம் பெற்று இருக்கிறார் எட்டாம் இடத்துல பலம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் அதோட சூரியனோட சேர்ந்து வேறே இருக்கிறார் பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய அமைப்போடு சேர்ந்திருக்கையில் அரசு சார்ந்த அனுகூலங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய அமைப்பு இருக்குது அடுத்து கணவன் மனைவி ஒற்றுமை குடும்ப பிரச்சனைகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணுங்க ஏன்னா சுக்கிரன் செவ்வாய் சூரியனோடு இணைவு பெற்று இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத பழைய விஷயங்களை பேசி ஒரு புது பிரச்சனைகளை உருவாக்கிக்க கூடாது அதனால் குடும்ப விஷயங்களில் கவனமாக இருக்கணும் குடும்ப பெண்மணிகளுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா அப்பாடா தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் மனசு விட்டு ஃப்ரீயாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிருக்கு குருவின் பார்வை பலன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அந்த சனியோட தாக்கத்தை உங்களுக்கு குறைச்சிருக்கு சனியோட தாக்கத்தை குறைச்சிருக்கு இருப்பினும் கேது பகவான் நான்காம் இடத்துல வீட்டிருக்கிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நான்கிலிருந்து ஐந்தாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது ஆழ்மனை என்னதில் ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும் மேசராசி என்பர்களுக்கு ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும் வாரந்தோறும் பார்த்தீங்கன்னா சங்கரஹரா சதுர்த்தி நாட்களில் பார்த்திங்கன்னா விநாயகருக்கு விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுக்கிட்டு வாங்க ரொம்ப நல்லதா இருக்கும் சதுர்த்தி தினத்துல செய்கிறது இன்னமும் சிறப்புடையதாக இருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்குது வெளிநாடு வெளியூர் யோகம் அப்படிங்கிறது நல்லா இருக்குது அரசு வேலைக்காக முயற்சி செய்யக்கூடிய அன்பர்கள் தாராளமாக அரசு வேலைக்கு எழுதுங்க ஜெயிப்பீங்க அதே நேரத்துல விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடிய விளையாட்டுத்துறை சார்ந்து இருக்கக்கூடிய அனைவரும் போட்டி பந்தயங்களில் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கமிஷன் தொழில்கள் ஜாயின் பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்னு முடிவெடுத்தீங்க அப்படின்னாலும் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் செய்யணும் செய்ய வேண்டிய அவசியம் இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கு இருக்குது கூடுதல் தகவல் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான பர்சனல் கன்சல்டேஷன் தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளேயில் தர்ற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க வாட்ஸ்அப் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான முழு டீட்டெயிலையும் தெளிவாக நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும் எந்தெந்த காலகட்டத்தில் எது சாத்தியமாக இருக்குது நல்லா இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்